இந்த விருட்சத்தை கண்டீர்களா? அடர்ந்து வளர்ந்துள்ளது. நாள் முழுவதும் வெயிலில் நின்று கொண்டிருக்கிறது. நாடி வருவோருக்கோ நிழல் அளிக்கின்றது. இவ்வாறாக அதன் காலம் கடக்கையில் இந்த விருட்சத்தில் படர்ந்த அதன் கிளைகளில் இலைகள் மட்டுமின்றி மலர்களும் பூக்கின்றன. பின்னர் இதில் கனிகளும் விளைகின்றன. காலத்தின் ஓட்டத்தில் பருவநிலை மாறுகையினில் அக்கனிகளானது பறிக்கப்படும். சில நிலத்தில் விழும். அதோடு இலையுதிர்காலம் வருகையில் இந்த விருட்சத்தின் இலைகளும் கூட அதனை தியாகித்துவிடும். எனினும் இந்த விருட்சம் தனது ஸ்தானத்தில் என்றும் நிலைத்திருக்கிறது. அது கனிகள் தோன்றுவதை கொண்டாடுவதும் இல்லை, இலைகள் உதிர்வதால் துன்பத்திலும் அது ஆழ்வதில்லை. அதன் காரணத்தினால்தான் நாம் இந்த விருட்சத்தினை பூஜிக்கின்றோம். ஏனெனில் விருட்சம் தனக்குரிய இடத்தில் நிலைத்திருக்கிறது. அதுபோலவே இன்பமும் துன்பமும் வாழ்வில் பிரிக்க முடியா அங்கங்களாகும். இன்பம் துன்பம் இது என்றும் நீடித்தே இருக்கும். ஆகையால் என்றும் இன்பம் கிட்டுவதால் அதிகம் பூரிக்கவும் வேண்டாம், துன்பம் நேர்கையில் சோகத்திற்கு உள்ளாகவும் வேண்டாம். ஏனெனில் இன்பம் துன்பம் காலத்தினோர் அங்கம், வாழ்க்கை விருட்சத்தின் கனி போன்றது அது. அது தோன்றுவதும் மறைவதும் இயற்கையாகும். எனினும் இன்பம் மற்றும் துன்ப நிலை இரண்டிலும் நிதானம் காப்பவர் அனைவராலும் போற்றப்படுவார்கள். ராதா.